Bakthi Oli நேயர்களுக்கு அடியேன் கோவிந்த பட்டரின் கோடானு கோடி நமஸ்காரம். ஒரு விஷயம் சொல்லட்டுமா? சஷ்டி விரதம் இருக்கேன், ஆனா அந்த விரதம் இருந்து எனக்கு என்ன பயன்னே தெரியல. நானு ஒரு விஷயத்தை நினைச்சு இருக்கேன், அது எனக்கு நிறைவேறவே மாட்டேங்குது, ஏன்னு தெரியல. அடுத்தது ஏகாதசி விரதம், இதுக்காக இருக்கேன், அதுக்காக இருக்கேன். ஒவ்வொரு விரதமும் sasti viratham, சதுர்த்தி விரதம், ஏகாதசி விரதம், இந்த மாதிரி விரதம், ஏன் மௌன விரதம் கூட இருக்குமா? அதுல இருந்து எனக்கு என்ன பலன்? ஒண்ணுமே தெரியலையே, எந்த பலனும் இல்லை அப்படிங்கிற எண்ணம் இருக்கா? ஏன் இந்த எண்ணம் இருக்கு? யோசிச்சிங்களா? யோசிச்சு பாத்தீங்களா? நிறைய பேர் இதை யோசிக்கல, யோசிக்கவும் நேரம் இல்லை, நடக்கல, வரல, இது இருந்து எனக்கு பிரயோஜனமும் இல்லை அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் தான் இருக்கே தவிர, நான் இருக்கேன், இது எனக்கு நிறைவேறிவிடும் என்ற ஒரு நம்பிக்கையில தான் நான் இருக்கேன் அப்படின்னு இருக்கிறது 5% தான். ஆனா இந்த விரதம் எப்படி இருக்கணும்? அடப்போங்க, எனக்கெல்லாம் தெரியுங்க, சஷ்டி விரதம் நான் காலகாலமா இருக்கேன், எனக்கு தெரியாதா? ஏகாதசி விரதம் ஒவ்வொரு ஏகாதசியும் பஞ்சாங்கத்தை பார்த்து கரெக்டா இருக்கும், எனக்கு தெரியாதா? எல்லாம் எனக்கு தெரியும், நீங்க என்ன பெருசா சொல்ல வந்துட்டீங்க? ஆனா நான் சொல்ற இந்த விஷயம் உங்களுக்கு தெரியாதுல்ல, அப்படித்தானே? ஆமாவா இல்லையா? தெரியலையே. புதிர் போடுறீங்க, எனக்கு ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. கேள்விக்குறி இருக்கா? என்னவோ இவன் சொல்ல வந்துட்டான்டா பெருசா, என்ன எனக்கு தெரியாத விரதமா, எனக்கு தெரியாததா, எல்லாம் எனக்கு தெரியும், அப்படிதானே? உங்களுக்கு தெரியும், எப்படி இருக்கணும்னு கூட தெரியும். ஆனா இந்த விஷயம் உங்களுக்கு தெரியாதுல்ல. புதிர் போடாத, சீக்கிரம் சொல்லு. உங்க மைண்ட் எனக்கு தெரியுது. ஒவ்வொரு விரதமும் நீங்கள் இருக்கும் பொழுது உங்கள் வீட்டிலே இருக்கக்கூடிய கணவன்மாருடைய அனுமதி இல்லாமல் நீங்கள் இருந்தால் அந்த விரதத்துக்கு எந்த விதமான பலனும் இல்லை, எந்த விதமான பலனும் இல்லை. அவருடைய அனுமதி கிடைக்கலன்னா அந்த விரதத்தை இருக்கக்கூடாது. இதுதான் நிதர்சனமான உண்மை. நீங்க நாளைக்கு மௌன விரதம் இருக்கணும்னு பிளான் பண்ணிட்டீங்க, ஆனா ஒரு கல்யாணத்துக்கு போகணும். நீங்க மாசம் வருஷம் வாரா வாரம் வியாழக்கிழமை வியாழக்கிழமை மௌன விரதம் இருக்கிறீங்க. இந்த வாரம் இருக்க முடியல, ஒரு கல்யாணம், எது உங்க கிட்டக்கு நெருங்கின சொந்தக்காரங்களோட கல்யாணம், அங்க போனா எல்லாரையும் பார்க்கணும், பேசணும், எல்லாம்.
உங்களுடைய கணவன் சொல்கிறார், அம்மா இன்னைக்கு மௌன viratham இருக்காத, நம்ம கல்யாணத்துக்கு போறோம். அதெல்லாம் இல்லைங்க, நான் விட மாட்டேங்க, இதெல்லாம் மௌன viratham எப்பொழுதுமே இருக்கிறவதான், கல்யாணம் தானே, நான் பேசிக்கிறேன் எல்லாத்தையும், அமைதியா இருக்கிற ஒரு இடத்துல அப்படின்னு உங்க கணவன்மார் இந்த விரதத்துக்கு அப்செக்ஷன் பண்ணாங்கன்னா தயவு செய்து அந்த விரதத்தை இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் அதற்கான பலன்கள் கிடைக்காது. நம்ம பலன் கிடைக்கணும் தானே இருக்கும். அப்ப உங்களுடைய கணவன்மாருடைய அப்செக்ஷன் இல்லாமல் இருக்கும் பொழுதுதான் நீங்கள் விரதங்களை அனுஷ்டிக்க வேண்டும். அதான் நீங்க சொல்றீங்க ஏகாதசி viratham நான் ஒவ்வொரு வாரமும், அதாவது சுக்லபக்ஷ ஏகாதசி கிருஷ்ண எல்லாமே இருக்கு, என் வீட்டுக்காருக்கு தெரியும், என் வீட்டுக்காருக்கு தெரியும். இன்னைக்குன்னு பார்த்து ஒரு இடத்துக்கு போயிட்டாருங்க, கூட்டு போறாருங்க என்ன. ஆனா இன்னைக்கு ஒரு ஃபங்க்ஷன் இருக்குங்கிறது உங்களுக்கு போன வாரமே தெரியும். உங்க வீட்டுக்காரர் சொல்லியிருக்காரு ஏகாதசி viratham இருக்காத, வேண்டாம், அடுத்த ஏகாதசி, ஐயோ நான் இந்த ஏகாதசி viratham இல்லைன்னா பாவம் பண்ணவள் ஆயிடுவேன், பெருமாள் எனக்கு தண்டனை கொடுத்துருவார், ஏகாதசி பெருமாளை சேர்ந்தது, பெருமாள் எனக்கு தண்டனை கொடுத்துருவார். எத்தனை பேர் சொல்றீங்க? அந்த மாதிரி தண்டனை எல்லாம் பெருமாள் கொடுக்க மாட்டாருங்க. ஏன்னா கணவனுடைய அனுமதி இல்லாமல் எந்த ஒரு ஏகாதசி விரதமும் எந்த விதமான பலனையும் கொடுக்காது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. பெருமாள் யாரும் தண்டனை கொடுக்க போறதில்ல. sasti viratham இருக்கேன், காலையிலேருந்து நான் சாப்பிட மாட்டேன், நான் இருக்கேன் இன்னைக்குன்னு பார்த்து என் வீட்டுக்காரர் 4 நாளைக்கு முன்னாடியே சொல்லிட்டாரு, எங்க ஆபீஸ்ல இருக்கிற கெஸ்ட்லாம் வீட்டுக்கு வருவாங்க, அவங்களுக்கு நல்லா சமைக்கணும், நீயும் உட்காந்து சாப்பிடணும். இல்லைங்க நான் விரதங்க, சமைக்க முடியாதுங்க, எதுவும் செய்ய முடியாது, நீங்க வெளில போய் பார்த்துக்கோங்க, அப்படி பண்ணுங்க இப்படி பண்ணுங்க, அந்த மாதிரி சொல்லிட்டு ஒரு விரதத்தை நீங்க அனுஷ்டானம் பண்ணீங்கன்னா அந்த sasti viratham உங்களுக்கு பலனை கொடுக்காது. நிதர்சனமான உண்மை. ஏன் தெரியுமா? கணவனானவன் தான் உங்களுக்கு எல்லாமே. மனைவிகளுக்கு சொல்லுகிறேன், பெண்களுக்கு சொல்லுகிறேன். சரி, அடுத்தது என்னங்க, பெண்களுக்கு மட்டும் சொல்றீங்க, ஆண்களுக்கு என்னங்க பண்றது? இப்ப ஆண்கள் இருக்காங்க, ஆண்கள் இருக்கிறார்கள். அவர்கள் ஆண்கள்ல பாத்தீங்கன்னா viratham கம்மியா தான் இருப்பாங்க, பெண்கள் தான் ஜாஸ்தி. ஆண்கள் ஒருவேளை viratham இருந்தார்களானால் பெண்களுடைய அனுமதி கண்டிப்பாக வேண்டும், மனைவியினுடைய அனுமதி என்றும். ஏன்னா ரெண்டு பேரும் ஒண்ணுக்குள்ள ஒண்ணுதானே, பிரிக்க முடியுமா? கல்யாணத்தும் போது என்ன சொல்றோம்? அக்னியை சுத்தி வலம் வரும்பொழுது நம்ம என்ன சொல்கிறோம்? உன்னுடைய கஷ்டத்துக்கும் உன்னுடைய நஷ்டத்துக்கும் நான் கூட வருவேன்னு மனைவி தான் சொல்லுகிறாள் தவிர கணவன் சொல்லல. கணவன் போற வழியில தான் மனைவி போக வேண்டும். காலாகாலமா நமக்கு அப்படிதான் நடக்குது. எத்தனை ஐடியில இருந்தாலும் சரி, எங்க வேலையா இருந்தாலும் சரி, கணவனை விட மனைவி நிறைய சம்பாதிச்சாலும் சரி, ஆனால் அங்க யாரு தலைவர்? கணவன் தான் தலைவர். நம்மளுடைய கலாச்சாரம் அப்படித்தானே போகிறது, அதுல மாற்றம் இல்லையே. அந்த மாற்றம் இல்லாததுனாலதான் கணவனுடைய அனுமதி பெற்று எந்த ஒரு விரதத்தையும் கடைபிடியுங்கள், கணவனுடைய அனுமதி கிடைக்கலன்னா அந்த விரதங்களை அனுஷ்டிக்க வேண்டாம். பெண்களும் அப்படித்தான். பெண்கள் கூட பெண்களுடைய அனுமதி கணவனுக்கு வேண்டும். இருந்தாலும் கணவன் எந்த ஒரு விரதமும் அனுஷ்டிக்கிறதே கிடையாது. ஒருவேளை அனுஷ்டானம் செய்தால் நீங்க உங்க வீட்டுல இன்ஃபர்மேஷன் கொடுக்கணும். அம்மா நான் இன்னைக்கு விரதம் இருக்கேன், எதுவும் சாப்பிட மாட்டேன், மௌன விரதம் இருக்கேன், எதுவும் பேச மாட்டேன், அவ்வளவுதான். ஆனா பெண்கள் விரதம் இருந்தா ஆண்கள்கிட்ட பர்மிஷன் வாங்கணும். என்னங்க அது? இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல இதெல்லாம் நடக்குமா? இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல இதெல்லாம் நடக்குமா? நடந்துதான் ஆகணும். ஏன்? நீங்க தானே வீட்டுக்கு அத்தாரிட்டி, சமைக்கிறது நீங்க தானே, எல்லாம் நீங்க தானே. என்னதான் நீங்க சமைக்கிற அத்தாரிட்டியா இருந்தாலும் கணவன் தான் ரொம்ப முக்கியம் இல்லையா? பதிவிரதா தர்மம்னு ஒண்ணு இருக்கு தெரியுமா? அந்த தர்மத்தை படித்தான் நாம செயல்படுகிறோம். தர்மத்திலிருந்து வெளியில போயிட்டோம்னா எவ்வளவு குடும்பங்கள் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறது தெரியுமா? யோசிச்சு பாருங்க. அதனால சொல்றேன், விரதம் இருங்க, வேணான்னு சொல்ல மாட்டேன். கணவனிடம் ஒரு வார்த்தை சொல்லுங்க. உங்க கணவனுக்கு எல்லாம் தெரியும், இல்லைன்னு சொல்லல. ஒருவேளை இந்த ஏகாதசி விரதம் இருக்காத வேண்டான்னா ஓகே, இல்ல அடுத்த ஏகாதசி பாத்துக்கிறேன்னு சொல்லுங்க. அதனால் பழியோ பாவமோ தோஷமோ எதுவுமே வராது. Not only Ekadashi but also Ekadashi, Shashti, Chaturthi, any viratham கணவனுடைய அனுமதி கண்டிப்பா வேணும். கணவனுடைய அனுமதி இல்லாமல் அந்த விரதத்தை நீங்க அனுஷ்டித்தால் அதற்கான பலன் கிடைக்கவே கிடைக்காது. தரிசனமான உண்மை. ஏன்டா இப்படி பேசுறான்னு நினைக்காதீங்க, உண்மையைத்தான் சொல்றேன், வேற எதுவும் சொல்லலை. ரைட்டுங்களா? அவருடைய அனுமதி வாங்கிக்கோங்க, அவருக்கு தெரியும். நீங்க அனுமதி வாங்கணுங்கிற அவசியம் இல்லை. ஒருவேளை கணவன் உங்களை அப்ஜெக்ட் பண்ணா விரதம் வேண்டாம், அடுத்த வாரம் பார்த்துக்கலாம்னா சரி அப்படின்னு சொல்லிட்டு போங்க. அதற்காக சண்டைகள் போட வேண்டாம், சமாதானமாவே இருங்கள். இருக்கீங்களா? மீண்டும் ஒரு சாஸ்திர சம்பிரதாயத்தில் நான் உங்களை சந்திக்கிறேன். பக்தி ஒளி நேயர்களுக்கு அடியேன் கோவிந்த பட்டரின் கோடானு கோடி நன்றிகள்.